வணக்கம். Kulasai Dasara 2024 4ஆம் திருநாள். எங்களுடைய அருள்மிகு முத்துமாலையம்மன் தசரா குழு 20ஆம் ஆண்டு காலை மதிய இரவு பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்றது. மதிய பூஜை அன்னதான பூஜையில் சாமியாட்டம், அப்புறம் இரவு பூஜையில் சாமியாட்டம்னு சொல்லி சாமியாட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நேற்றைய நாள் நமக்கு எப்படியாவது லீவு கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் ரொம்ப ஆவலோடு காத்திருந்தேன். பட்டு கிடைக்கல. சரி, எல்லாம் அம்பாள் நிச்சயத்தை அப்படின்னு சொல்லி அந்த வருத்தத்திலேருந்து வெளியே வந்தாச்சு. சரி ரைட்டு, அம்பாள் எப்படி வச்சுருக்காளோ அப்படி தானே அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கிட்டேன். இருந்தாலும் நம்ம காளிப்பறையெல்லாம் பார்க்கும்போது தன்னால் கண்ணு கண்ணு கலங்குது. அதுதானே அந்த ஒரு ஏக்கம், ஐயோ வர முடியலையே அப்படிங்கிற இது இருக்கும் இல்லையா. ஆமாம், நம்ம காளிப்பறையில் பார்த்திங்கன்னா அலங்காரங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டு இருக்குது. மொதல் 3 நாளுமே ரொம்ப அந்த பலகெல்லாம் அடிச்சு விட்டு அப்படியே இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம சாமியாடி நம்ம கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாப்புல, அவரும் சவுதியில் தான் இருக்காப்புல. அம்பாளுடைய அருளால் அவர் முந்தா நாள் போய் சேர்ந்தார். சேர்ந்து மறுநாளே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து காளிப்பறைக்குள்ளே என்ன வெள்ளை துணி கட்டி விட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி மங்களகரமாக இருக்கட்டும்னு சொல்லி நல்லா அம்பாளுக்கான அந்த பச்சை புடவைகள் மஞ்சள் புடவைகள்னு சொல்லி ஜம்முன்னு காளிப்பறைக்குள்ளே அந்த சாமிக்கு வந்த சேலைகள் எல்லாம் கட்டி விட்டு, அதே போல் ஆர்ச்சி சும்மா அருமையாக ஒவ்வொரு வருஷமுமே பசங்க வந்து சொந்தமாக ஏதாவது யோசித்து ஒரு டிசைனில் போடுவோம். கடந்த ஆண்டுகளில் மயில் மாதிரி போட்டிருந்தோம், அதுக்கப்புறம் சூளம் மாதிரி. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா யானை ரெண்டு பக்கம் நிற்கிற மாதிரி ஒரு ஆர்ச்சி போடுவோம்னு சொல்லி தற்சமயம் ஆர்ச்சிலாம் கட் பண்ணி க்ளீனாக கலர் தாள்லாம் போட்டு ஒட்டிட்டாங்க. இனி அந்த ஆர்ச்சியில் வந்து யானைகள் நிற்கிற மாதிரியா அல்லது ஏதாவது வாகனங்கள் மாதிரி அப்படி அழகாக நிற்கிற மாதிரி போடுவோம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம சாமியாடி வந்ததுமே அவர் தான் எப்பவும் பறைக்கான பூசாரி, பூஜையில் இறங்கிட்டாப்புல. மற்றபடி வழக்கமான சாமியாடிகள் அருளாட்டம்லாம் பயங்கரமாக இருக்கும். ஒரு சிலர் காதுலெல்லாம் கம்மல்லாம் இப்போவே போட்டாங்களானே என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்தானத்து தான் காது குத்துனாங்களாம். நான் கேட்டேன், என்னப்பா இது நம்ம செட்டுக்குன்னு ஒரு முறை இருக்குது, நம்ம வரலைங்கிறதுனாலயா என்ன இதெல்லாம் என்ன முறை என்ன இருக்குது? இல்லைண்ணே அப்படிலாம் இல்லை, நேத்தான் காது குத்திருக்கு, அப்படியே விட்டாச்சுன்னா மறுபடி காது உடனே அடைச்ச மாதிரி ஆயிடுது, அதனால் காதில் கம்மலை போட்டுக்கிட்டோன்னாங்க. சரிப்பா, அப்புறம் அப்படியே வளையல எடுத்து போட்டோம் வச்சோன்னு இருக்காதிங்கப்பா, முறைன்னா முறையாக இருங்க அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. ஏன்னா வளையல் மற்ற வேடங்கத்திற்கான பொருட்களெல்லாம் வேடமிடும்போது போடுவது சரியானதாக இருக்கும். அதை நம்ம பசங்க மெயினாக கடைபிடிக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம இவ்வளோ இதாக வீடியோக்கள்லாம் பதிவு பண்ணுறோம் வைக்கிறோங்கும்போது நான் உங்கள் செட்டிலே இப்படி குறை இருக்கே அப்படின்னா அது கஷ்டம் தானே. நம்ம சொல்ல தான் முடியும். அது நம்ம செட்டாக இருந்தாலும் சரி, வெளி செட்டாக இருந்தாலும் சரி, புரிந்து கொள்ளக்கூடியது அவரவர்களுடைய மனதை பொறுத்தது தானே. நம்ம பசங்க இது வரைக்கும் அப்படிலாம் செய்யலை, இல்லை பொதுவாக சொல்கிறேன். என்ன ஒரு சில சாமிமார்கள் கம்மல்லாம் போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி நமக்கு தான் இந்த கம்மல் கன் ஷூட்டாக இருக்கட்டும், ஊசி வச்சு குத்துறதா இருக்கட்டும், பயந்து பயந்து அப்படியே ஒட்டு கம்மல்லே இது வரைக்கும் கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். மற்றபடி வேறு என்ன சொல்கிறது, நம்ம செட்டில் சாமியாட்டம் தினசரி இரவு பூஜையும் சரி மதிய பூஜையிலையும் சரி வெறித்தனமாக இருக்குது. நாமளும் ஒவ்வொரு நாட்களும் பூஜை முடிஞ்சதும் ராத்திரி ஒரு 9-10 மணிக்குள்ளே வீடியோக்குள்ளே உங்களோட பகிர்ந்துக்கணுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் பார்த்திங்கன்னா மறுநாள் ஆகிப்போகுது. வரக்கூடிய காளி பூஜை 7ஆம் திருவிழாவில் இருந்தாது கரெக்டாக அன்னன்னைக்கு உள்ளதை அன்னன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா நம்ம ஊர் கிளம்புவோம் அப்படிங்கிற சிந்தனையில் இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருந்துச்சு. சரி இப்போ போகலங்கிறது ஆகிப்போச்சு இல்லையா, அதனால் அன்னன்னைக்குள்ள நிகழ்வுகளை உடனுக்குடன் பகிர்ந்து கொள்கிறேன். நம்மளை போல் எத்தனை எத்தனையோ பக்தர்கள் ஐயோ தசராவுக்கு போக முடியலையேன்னு சொல்லி ஏங்கி வருத்தப்படுதாங்க. ஒரு குரூப் கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாமல் அடாவடி பண்ணியிருக்காங்க. கொடியேற்ற அன்னைக்கு அந்த சம்பவம் வந்து ரொம்ப மனசை கஷ்டமாக இருந்தது. எதுக்கு என்ன நோக்கத்துக்காக குலசைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. ச்சே, ஒரு கூட்டம், ஒரு திருவிழான்னா கூட்டம் இருக்க தான் செய்யும். இடிக்காமல் போகணும், வைக்காமல் போகணும், அப்படி எப்படி முடியும்? லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய இடத்துல அங்கங்கே கொஞ்சம் நெரிச்சிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு போன மாதிரி தான் இருக்கும். கோயில் வாசல்லலாம் பாருங்களேன், குறிப்பாக அம்பாளுடைய சப்பரம் புறப்படுற அந்த நேரத்துலையும் சரி, சப்பரம் அம்பாள் திருவீதி உலா முடித்து வரும்பொழுதும் சரி, ரொம்ப நெரிசலாக இருக்கும். அதுக்கு என்ன இடிக்காதீங்கப்பான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட முடியுமா? இந்த புரிதல்லாம் வேணும். ஒரு சின்ன இடிச்சா தம்பி இடிக்காதீங்கப்பா, தள்ளி நில்லுங்கப்பான்னு பொறுமையாக சொல்கிறத விட்டுவிட்டு இங்கே நாங்கள் கும்பம் கட்டுறோன்னா இங்கே நாங்கள் கும்பம் கட்டுறோன்னு சொல்லி தீர்க்க வேண்டிய பஞ்சாயத்துக்கெலாம் அடிபிடி போடுற அளவுக்கு அது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருந்தது. எத்தனை எத்தனையோ பேர் வர முடியலையேன்னு வேதனைப்படுதோம். இவங்க என்னென்னா நம்ம இப்படிலாம் மாலையை போட்டுக்கிட்டு கம்பு கழுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு அடிக்க போகிறோமே அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட அந்த ஒரு குற்ற உணர்ச்சியே இருக்காதா என்ன? இதெல்லாம் ஒரு பெருமையா? என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. இல்லை, இப்போ விலங்குகளுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? 5 அறிவு 6 அறிவுங்காங்க இல்லையா? அதான் 6 அறிவுங்கிறது சுய புத்தியோட சிந்திக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு 6 அறிவை கொடுத்துருக்குறான். அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி 5 அறிவு மாதிரி செயல்படுத்தாங்கன்னு தெரியல. அதை பற்றி நேரம் இருக்கும்போது ஒரு வீடியோ வேணால் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நம்ம என்னத்த வீடியோ பேசினாலுமே ஐயா நாங்கள் இப்படி தான் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களை எந்த அவர்களாக மாறினா தான் திருந்தினா தான் உண்டு. நம்மளுடைய வந்த நோக்கம் என்ன, அதை செய்வோம். முத்தாரம்மா சன்னதிக்கு எதுக்கு வந்திருக்கோம், சாமியை கும்பிட வந்திருக்கிறோம், கடற்கரைக்கு எதுக்கு வந்திருக்கிறோம், கும்பம் எடுக்க வந்திருக்கிறோங்கிற அந்த நோக்கத்தோடு இருப்பாங்க. இங்கே வரும்போதே அங்கே ஒரு கம்பு கொடியெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அது நோக்கமே வேறு மாதிரி தானே இருக்குது. அதனால் அதை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு மனசில் தோணும். சில நேரத்தில் பேசாமல் இருக்கவும் முடியல, அப்படியே ஆதங்கம் ரத்தம் துடிக்குது, அப்படி எதுக்கப்பா இப்படின்னு சொல்லி. தயவு செய்து நண்பர்கள் புரிஞ்சுக்கிடுங்க, நம்ம எதற்காக மாலை போடுறோம்? சாமி ஏதோ ஒரு வகையில் சாமியை நம்பி தானே மாலை போடுறோம். அந்த சாமிக்கிட்ட பக்தியோடு வருவோங்க. ஊர்லேருந்தே நம்ம பிளான் பண்ணி கம்பு கொடியெல்லாம் கொண்டு வராதிங்க, பக்தியோடு வாங்க. அம்பாள் அனைவருக்கும் நல்லருள் புரிவாள். இப்போ பாருங்கள், 5 பேர் மேலே கேஸ் போட்டு கைது பண்ணியாச்சு. யாருக்கு நட்டம்?
அதனால் ஆர்வம் கோளாறு வேண்டாம், தயவு செய்து. ஆர்வ கோளாறுன்னு இல்லை, பொதுவாகவே இந்த கொடியை தூக்காதீங்க. கொடி தூக்குன யாருங்க? நீ ஒரு ஆளை சொல்லுங்கள், நம்ம சமுதாயத்துக்காக கொடி பிடிச்சாப்புல இன்னைக்கு ஓஹோன்னு இருக்காப்புல, அவருக்கு கீழே தான் தமிழ்நாடே இயங்குதுன்னு சொல்ல முடியுமா? கொடியை தூக்குனாலே அது வந்து முன்னேறவே முடியாது. பகையை தான் சம்பாதிக்க முடியும். ஒருத்தனுக்கு ஒருத்தன் பகை, பிறகு கோர்ட்டு கேஸு ஜெயிலு, இதுதான். அதனால் தயவு செய்து இந்த எண்ணங்களையே விட்டுருங்க. நல்ல பக்தியாக அன்போடு பழகுவோம், அண்ணன் தம்பியாக பழகுவோம். அதை விட்டுவிட்டு இப்படி அடிக்கையும் பிடிக்கையும் விரட்டையும் இதெல்லாம் ரொம்ப தவறுங்க. இந்த நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் எல்லா அனைத்து வினைகளுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கும்பாங்க. அதனால் அதெல்லாம் புரிந்துக்கிட்டு நல்லது செய்வோம், நமக்கு நல்லது நடக்கும். கெட்டதை செஞ்சால் கெட்டது நடக்கும்பாங்க. இது வந்து பழமொழி அப்படிங்கிறதை விட யதார்த்தமான உண்மை. நீங்கள் நிறைய பேர் நம்ம வந்து வாழ்க்கையில் உணர்ந்திருப்போம், நல்லது செஞ்சால் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது நம்மை வந்து சேரும். அதனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு, அதுவும் குறிப்பாக அம்பாளுடைய சன்னதியில் வந்து இப்போ பாருங்கள், அந்த காட்சிகளை லட்ச பேர் பார்த்துருப்பாங்க. பிரபலமான தொலைக்காட்சி சேனல்லெல்லாம் போட்டிருக்காங்க. எத்தனை பேருடைய அந்த திட்டுதலும் அந்த வைத்தறிச்சலும் நம்ம மேலே வந்து விழும். இவனெல்லாம் எதுக்கு வாரான், எதுக்கு மாலை போட்டிருக்கான் அப்படின்னு பேசியிருப்பாங்களா இல்லையா? அந்த பேச்செல்லாம் நம்மளே வந்து தானே சாரும். அதனால் தயவு செய்து அடுத்தவன் வாயில் விழ வேண்டாம். நல்ல எண்ணத்தோடு வருவோம், நல்ல மாதிரி சாமியை கும்பிடுவோம். அம்பாள் அனைவருக்கும் நல்லருள் புரிவாள், உங்களுக்கும் நல்லருள் புரிவாள். அதனால் திருந்துங்க, திருந்தி அம்பாள்கிட்ட மன்னிப்பு கேட்டு மண்டிட்டு அழுங்க. அம்மா நான் செஞ்சது தப்பு தாம்மா, உன் கோட்டைக்குள்ளே நான் இப்படி செஞ்சிருக்கவே கூடாதுன்னு சொல்லி அம்பாள்கிட்ட மண்டிட்டு அழுது வேண்டுங்கள். எல்லாருக்கும் அம்பாள் நல்லருள் புரிவாள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.